வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் Makkal Viruppam news. Garments and fashion workers union சார்பில் உச்சநீதிமன்றத்தில் 6/11/2023 அன்று தாக்கல் செய்த அரசாணை எண் 595ஐ உடனடியாக அமல்படுத்த கோரியும், மாநில அரசு குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின்படி 4 வருடங்களுக்கு ஒரு முறை சம்பளம் திருத்தம் செய்ய வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி 9/7/2024 சென்னை சைதாப்பேட்டை பனங்கல் மாளிகை அருகே இந்த அமைப்பின் தலைவர் சுஜாதா மோடி தலைமையில் கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது.
எனக்கு பின்னாடி பேர் சொல்ல மாட்டேன், தயவுசெய்து மன்னிச்சுங்க.
போராட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சுஜாதா அவர்களுக்கும், சிஐடியு சார்பாக தோழர் சுகுமாரன் அவர்களுக்கும், ஏஐடிசி சார்பாக ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், மேலும் பல தொழிற்சங்கங்கள் சார்பாக இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்ற தோழர்கள் அனைவருக்கும் உழைக்கும் மக்கள் மாமன்றத்தின் சார்பாக முதலில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டமானது மகளிருக்கு மட்டும் சம்பந்தப்பட்டதாக கருதக்கூடாது என்பதை தான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த garment fashion design workers union என்பது ஆண்களும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
கணக்கு பண்ணு அப்படின்னு கேட்டிருக்கோம். கர்நாடகாவில் ஆரம்பிச்சாங்க. ஐக்ராய்டு ஃபார்முலா, ரப்டகஸ் ஜட்ஜ்மெண்ட்டு, இன்ற பெற்றோர்களை பாதுகாப்பது, இந்த அடிப்படையில் விலைவாசியை போட்டு கொடுங்க. தமிழ்நாட்டில் ஒரு புள்ளியியல் துறை இருக்கு. அதான் வந்து விலைவாசி எல்லாம் எப்படி விற்குது அப்படின்னு கணக்கு பண்ணி இந்த பஞ்சப்படி இருக்குல்ல, அந்த அகவலைப்படிக்கான புள்ளி எல்லாம் கணக்கிடுவதற்கான விவரங்களை சேகரித்து தருகிறது. நான் ஒரு குழுவில் கேட்டேன், இந்த புள்ளியியல் துறைக்கு மட்டும் எப்ப நான் போய் அரிசி வாங்கினா ஒரு கிலோ 50 ரூபான்னு வச்சுக்கோங்க, அவருக்கு மட்டும் எங்கப்பா 25 ரூபாய் கிடைக்குது? தயவு பண்ணி அந்த கடையை எங்க கண்ணில் காட்டினீங்கன்னா எங்க தொழிலாளிகிட்ட எல்லாம் சொல்லி இந்த கடைக்கு போனா 25 ரூபாய்க்கு அரிசி விற்கிறாங்கப்பா, தமிழ்நாட்டுடைய புள்ளியியல் துறை சொல்லுகிறது, இந்த கடையில காய்கறி இப்படி விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லியாவது நாங்க சொல்ல முடியும். ஆனா வெறும் பேப்பரையே சொல்றீங்களே, அந்த கடையை காட்டுங்க. இல்ல அந்த கடையை உங்களால காட்ட முடியல, நீங்க சொல்றது சரியில்லை அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்ப இப்படி நீ என்ன பண்றது? பேசும்போது எல்லாம் சரிம்பாங்க, கேட்டுக்கிறாங்க, நடக்கும்போது இப்படி வந்து வருது. அநேகமாக ஒரு இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை ஒரு பிள்ளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகுதுன்னா எல்லா பாடத்திலையும் வந்து பாஸ் ஆகணும், 100% வாங்கணும் தானே எதிர்பார்ப்போம். இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை அநேகமாக இந்த தொழிலாளர் அப்படின்ற இந்த ஒரு பாடத்தை தவிர மற்றத்துல எல்லாத்துலயும் 100% கூட வச்சுக்கலாம், 100 மார்க் கூட போட்டுக்கலாம். ஆனா இங்க ஜீரோ கூட இல்லை, மைனஸ்ல இருக்கு. இது வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கிற பிரச்சனையா இருக்கு.
வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்க பிரச்சனை. அது மோடி சட்டம் கொண்டாந்தார், 4 தொகுப்பு வந்தது. வருமா வராதா சொல்ல சொன்ன மாதிரி வருமா வராதான்ற ஸ்டேஜ் இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர் துறை அதிகாரிகள் பல பேரு அது வந்துருச்சுன்னு மைண்ட் செட்ல தான் இருக்கிறாங்க. வந்துருச்சு. ஒப்பந்த தொழிலாளர் ஒழிப்பதற்கு ஒழுங்குபடுத்தல் ஒழித்தல் சட்டம் இருக்கு, அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு, கமிட்டி விவாதிக்குது. அந்த கமிட்டியில விவாதமே இல்லாம அதிகாரி எழுதுறாரு அந்த முதலாளிக்கு, இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் ஒண்ணு இருக்கு, நீ அதுல வேலைக்கு வச்சுக்கோ. ஹைகோர்ட்ல போய் அதை அடியாகுது. சம வேலைக்கு சம ஊதியம் இங்க மஞ்சுளா கூட சொன்னாங்க. அதுக்கு ஒரு சட்டம் இருக்கிறது மட்டுமல்ல, 2016ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் அதை உறுதி செய்து வழங்க வேண்டும். நீ என்ன பேர்ல வேணாலும் வச்சுக்கோ, பர்மனன்ட் பண்ணு பண்ணாம போ, டெய்லி வேஜஸ் வச்சுக்க, கான்ட்ராக்ட்.